அது நெசம் இல்ல. நபிமார்கள் கொண்ட அந்த அற்புதத்தை மறுப்பதற்கு எதிரிகள் பயன்படுத்தின வார்த்தை. எதிரிகளை கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கான். காவிருக்கு புரிஞ்சது ஒரு ஒரிஜினல் முஸ்லிமுக்கு புரிய மாட்டேங்குது. காவிருக்கு புரிஞ்சிருந்தா அந்த நபிமார்கள் செய்த ஒரு அற்புதத்தை மறுக்கிறதுக்கு வித்தன்ட்டான். அவன் என்ன சொல்றான், வித்தையா டூப்ளிகேட்ன்றான், நெசம் கிடையாது, ஏமாத்துற, அப்படி நடக்கலாம் கிடையாது, எங்க கண்ணனை மயக்கி இருக்கிற, இதை நாங்க நம்ப தயாரா இல்ல அப்படிங்கிறதுக்கு அவன் பயன்படுத்தி இருக்கிறான. அதை நம்ம விளங்காம மனிதர்களுக்கு என்னமோ முடியுங்கிற மாதிரி நம்ம என்ன செய்யறோம், நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த மாதிரியான வாசகத்தை வைத்துக் கொண்டு இது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது போக இந்த சிகிருக்கு வந்து இன்னும் தெளிவாக அர்த்தம் தெரிஞ்சுக்கிறதா இருந்தா அர்த்தத்தை வச்சுக்கிறோமே. 23வது அத்தியாயத்துல 83வது வசனம், அதை படிச்சீங்கன்னு சொன்னா சிகிருண்டா என்ன அர்த்தம் விளங்கி வரும். அதுல என்ன சொல்லி காட்டுறான் கேட்டா, செய்யக்கூலுன லில்லா, அதாவது வானங்கள் பூமி இதனுடைய அதிகாரம் எல்லாம் யார் கையில் இருக்குது என்று கேட்டமையானால் அல்லாஹ்வுக்கு என்று சொல்வார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அன்னா துஸ்ஹரூன், அன்னா துஸ்ஹரூன் சிகிர் வார்த்தை வருது. அன்னா துஸ்ஹரூன், எப்படி நீங்கள் மதிமயக்கப்படுகிறீர்கள் கேட்கிறான். மதிமயக்கம் ஏற்படுகிறதா சிகிர். எப்படி நீங்கள் சிகிர் செய்யப்படுகிறீர்கள் அர்த்தம் கிடையாது. ஏன்டா வானத்தை படைச்சது கேட்டா அல்லாங்கிற, பூமியை படைச்சது அல்லாங்கிற, ரிசுக்கு தருவது அல்லாங்கிற, பின்ன நாங்க போய் கேட்கிற, வேற இடத்துல இருக்கிற போய் கேட்கிற, வேற இடத்துல இருக்கிற போய் வணங்குறேன்னு அல்லா கேட்கலாம். அதை சொல்லுவோம் என்ன சொல்றான்னு கேட்டா, வானத்தை படைச்சது யாருன்னா கரெக்டா பதில் சொல்ற, பூமியை படைச்சது யாருன்னு கேட்டா கரெக்டா பதில் சொல்லி போடுற, வணக்கம் யாருக்குன்னா எல்லாருக்கும் பண்ணுவாங்கிற, என்னடா இப்படி மெண்டலா போய் நிக்கிறீங்க நல்லா கேட்கலாம். அதுக்கு சொல்ற பயன்படுத்துற வார்த்தை என்னன்னு கேட்டா, அன்னா துஸ்ஹரூன், என்ற எல்லாம் அல்லாவுக்குன்னு சொல்லிவிட்டு எப்படி நீங்கள் மதிமயக்கப்படுகிறீர்கள். இந்த துஸ்ஹரூங்கிற வார்த்தை சிகிர்ல இருந்து வருது. சிகிர் என்று சொன்னாலேயே மதியை மயக்குதல், இருக்காது, இருக்கிற மாதிரி வந்து ஆக்கிட முடியும், பேச்சிலே ஆக்கிட முடியும். இப்ப நான் வந்து எப்பவுமே நான் செஞ்சிருக்க எத்தனை பேருக்கு அந்த மாதிரி மேஜிக் பண்ணி ஆள் அளந்து வச்சிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு இமேஜ் போல உண்டாக்கிக்கணும். பயங்கரமா ரொம்ப நேரம் பேசணும். பேசி உள்ளத்துல ஆள் அமைக்கிட்டோம்னு சொன்னா இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும், உண்மையாலும் இருக்கும், கரெக்டாக இருக்காது அப்படின்னு தோன்றும். அந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் என்ன சொல்றேன்னா, அண்ணா துசுகரூன், நீங்கள் எவ்வாறு மதிமயக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு வார்த்தை கேட்கலாம். இப்ப சிகருக்கு என்ன அர்த்தம்? மதிமயக்கப்படுகிறீர்கள் என்ற இடத்துல அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை துசுகருங்கிற வார்த்தை, சிகிர்ல இருந்து பிறந்த ஒரு வார்த்தை. அது 23:89 இருக்குது. ஏழாவது அத்தியாயம் ஆறாப்புல 132 என்ன இருக்குன்னு கேட்டா, மகுமா தாத்தினா பிஹி மின் ஆயத்தின் லித்தஸ்ஹரனா பிஹி, அந்த வார்த்தை சிகரை யூஸ் பண்றாங்க. லித்தஸ்ஹரனா பிஹி ஃபமா நஹ்னு லக பிமுமினீன், நீ எந்த அற்புதத்தை கொண்டு வந்து எங்களை மதிமயக்க பார்த்தாலும் நாங்கள் நம்ப மாட்டோம். எங்களை மதிமயக்க பார்த்தாலும் இடத்துல அவன் பயன்படுத்தின சொல்லு தஸ்ஹரனாங்கிறது. தஸ்ஹரனா என்பது சிகிர்ல இருந்து வந்து, சிகிர் என்ற மூலச்சொல்லில் இருந்து அது வந்து முன்னிலை வருங்காலமா மாறும் பொழுது அதை சேர்ந்துக்கணும். அப்ப தஸ்ஹரனாங்கிற வார்த்தை எங்க இருந்து பிறந்துச்சுன்னு சொன்னா சிகிர் என்ற அரபு மூலத்தில இருந்து பிறந்த சொல்லுதான் அது. அப்ப இங்க மதிமயக்குதல் என்ற கருத்தை சொல்லும் போது என்ன வார்த்தை யூஸ் பண்றாங்க? தஸ்ஹரனா, எங்களை மதிமயக்குவதற்காக நீ என்ன அற்புதத்தை கொண்டு வந்தாலும் நாங்க நம்ப மாட்டோம். நீ மதிமயக்கிறதுக்கு தான் பண்ற, நெசத்துக்கு பண்ணி காட்டுவ, நீ எங்களை ஏமாத்துறதுக்கு. மதின மூளை, மதியை மூளையை மயக்குவது, மதியை வந்து மயக்கிறது. மூளையை சிந்தனை மயக்கணுங்களேன், எங்கள் சிந்தனையை மழுங்க செய்து மயக்குவதற்கு தான் இப்படி செய்கிறாய் என்று சொல்லி அந்த வார்த்தை யூஸ் பண்ணாங்கன்னு இதுல சொல்லி காட்டுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மதீனாவுல போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆள் வியாபாரி பயங்கரமா பேசிட்டு இருக்கிறார். கூட்டம் சேர்ந்து கூடிட்டு இருக்குது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு சொன்னாங்க, மக்கள் எல்லாம் கூடி நிற்கிறாங்க, என்னமோ ஒரு இலவசமாக கொடுக்குறாங்க போல இருக்கு, அந்த மாதிரி கூட்டம் கூடி இருக்குது. கூட்டத்தை பார்த்துட்டு போய் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்கன்னா ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க, கேட்டு இருக்குது மக்கள்லாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன மினல் பயானில சிஹ்ரா, பயான்லயே சிஹ்ர் இருக்கத்தான் செய்யுது, பயான்ல அதாவது பேச்சிலேயே ஒரு வித்தை இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு அப்படி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இருக்கிற 50 பேரை நிப்பாட்டி வச்சிருக்காங்க, ஒருத்தன் ஒண்ணும் கொடுக்கல, அவன் சொல்ற செய்திகளை கேட்கறதுல ஈர்க்கிற ஆளு. அப்ப இந்த செய்திகள்லயும் சிகிர் இருக்குங்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? ஈர்த்தல். அதாவது எப்படி அதை பொய்ய கூட உண்மை மாதிரி சொல்றதுக்கெல்லாம் முடியும், அதை கேட்க வைக்க முடியும். அப்ப பயான்ல சொற்பொழிவுல விளக்கத்துல விளக்கி சொல்லக்கூடிய இடத்துல பேச்சுக்கள்ல கூட சிகிர் இருக்குங்கிறாங்க. சிகிர் என்ன அர்த்தம்னா மதியை மயக்குதல் இருக்கத்தான் செய்யுது. அந்த வந்து அதை அப்படியே ஈர்த்தல், உள்ளங்களை ஈர்த்தெடுத்தல் வந்து இருக்குதுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லி காட்டுறாங்க. இது ஒரு விஷயம். அப்ப சிகுரு என்றால் இந்த மாதிரி வந்து அது ஒரு வித்தை உண்மைக்கு நடக்கல, அது தோற்றம் தான் அப்படி ஏற்படுது, கண்கள் அப்படி மாற்றம் ஏற்படுத்தலாம் என்றெல்லாம் திருமறை Quran உடைய ஒரு தெளிவான ஒரு சான்றாகி போச்சு. இந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடர்பாக சில செய்திகள் நம்ம பார்க்கிறோம். Quran ல பார்க்க முடியல, Hadhees கள் என்ன பார்க்கிறோம் கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து எதிரிகள் என்ன பண்ணாங்க, யூதர்கள் சிகர பண்ணாங்க, சூனியம் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள அந்த கையை காலை முடக்கி விட்டாங்க. அவங்களுக்கு கையை காலை முடக்கல, அவங்க வந்து செஞ்சதை செய்யலைன்னு சொன்னாங்க, செய்யாத செஞ்சதா சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு ஆதாரமா காட்டுவாங்க. இதெல்லாம் போல தெளிவான Quran உடைய சான்றுகள் இருந்தாலும் இப்படி ஒரு வித்தைன்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது, இதை கொண்டு நம்ம வந்து சில காரியங்களை செய்ய முடியும், சில சாதனைகளை சில கேடுகளை அடுத்தால கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு வாதம் பண்ணக்கூடியவர்கள் எதை சான்றா காட்டுவாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிகர் செய்யப்பட்டதாக சில Quran உடைய சில Hadhees கள் வருகிறது, அதை எடுத்து நான் காட்டி இங்க பாருங்க, ரசூலுல்லாவுக்கே இப்ப சிகர் பண்ணி விட்டாங்கன்னா நமக்கெல்லாம் ஏமாத்துறோம், நம்மள பண்ண முடியாதா? அதை தூக்கி போட்டு என்ன பண்ணிடுறது, அப்படியே எல்லாத்தையும் நம்ப வச்சிடறாங்க. உண்மை Hadhees இருக்கிற வாஸ்தவம் தான். ஆனால் அந்த Hadhees களை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி அதை எடுத்துக்கொள்ளணும் என்று பார்த்தால், திருக்குர்ஆன்ல சில வசனங்களை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சிகர் செஞ்சிருக்கிறாங்கன்னு அந்த Hadhees இருக்குல்ல, அப்படி வச்சுக்கிறீங்க. அந்த Hadhees ஐ பத்தி நம்ம என்ன தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி Quran ல இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு முதல்ல தேடி பார்த்தோம்னா, 17வது அத்தியாயம் 47வது வசனம். அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நஹுனு அஅலமு பிமா யஸ்தமிஊன பிஹி இது யஸ்தமிஊன இலைக்க. உம்மிடத்திலே வந்தவர்கள் செவியேற்றுக் கொண்டார்களே, அப்ப அவர்கள் எதை செவியேற்றார்கள் என்று நாம் அறிவோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, இது யகூலு வாலிமூன, அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள், இன் தத்தபிஊன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா, சிகிர் செய்யப்பட்ட ஒரு மனிதரைத்தான் நீங்கள் இவரே மந்திரவாதினாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் மந்திரவாதிதான் இல்லப்பா, அவருக்கு யாரும் என்ன பண்ணிட்டாங்கன்றாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிகிர் பண்ணாங்கிறது வந்து Hadhees விட்டுருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இப்படி ஒரு விமர்சனம் இருந்துச்சான்னா காபிர்கள் இப்படி சொன்னாங்க. காபிர்கள் என்ன பண்ணான்னு கேட்டா, இன் தத்தபிஊன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா, சிகிர் செய்யப்பட்ட, சிகிர் செய்கிற இல்ல, சிகிர் வைக்கப்பட்ட, செய்யப்பட்ட நம்ம வழங்காது, சிகிர் வைக்கிறது தானே, சிகிர் வைக்கப்பட்ட ஒரு மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரர்கள் சொன்னார்கள் நல்லா சொல்றான். அப்ப நபிகள் நாயகத்துக்கு சிகிர் வைக்கப்பட்டதாக சொன்னவர்கள் அநியாயக்காரர்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு சிகிர் வைக்க இயலாது, சிகிர் செய்யல அநியாயக்காரன் சொன்னா நல்லா சொல்றான். அநியாயக்காரங்க சொல்றாங்க நபிகள் நாயகத்துக்கு சிகிர் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க, உனக்கு சிகிர் வைக்கப்பட்டதா சொல்றாங்க. அவங்க லாலிமீன்கள். இது எப்போது லாலிமூன அநியாயக்கார பசங்க சொல்றாங்க உனக்கு சிகிர் வச்சிருக்குன்னு சொல்றாங்க. யாரும் சிகிர்லாம் வைக்க அப்படி எல்லாம் மறுக்கிறான். அவர் சிகிர் வைக்கப்பட்டதாக நபிகள் நாயகம் வந்து சத்தியத்தை சொல்றாங்க இல்லைங்க, அவங்க மேல வந்து அவங்களுக்கு எதிர்த்து பிரச்சாரம் பண்ண வழி இல்லை. எதிர்த்து பிரச்சாரம் பண்றாங்கன்னா நம்மள மாதிரி கடந்த காலங்கள்ல நம்ம குசும்பு சேட்டை தான் பண்ணிருப்போம். அப்படியான ஒண்ணு இருந்து அதை வச்சு ரசூலுல்லாஹ் அம்மா மடக்க பார்த்திருப்பாங்க. நபிகள் நாயகம் கடந்த காலத்தை ஒரு ரிமார்க் கிடையாது. அவங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரிமார்க் சொல்ல முடியல. பொய் சொன்னதில்லை, பிராடு பண்ணதில்லை, ஏமாத்தினதில்லை, பித்தலாட்டம் கிடையாது. அந்த 15 வயசு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து ஒரு 22 வருஷம் வாழ்க்கை, 40 வயசு வரைக்கும் அந்த வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு பர்ஃபெக்டான வாழ்க்கை. எந்த அளவுக்கு வாழ்க்கைன்னு கேட்டா அதையே ரசூலுல்லாஹ் வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? பக்கத்துல லபிஸ்து ஃபீக்கும் மின் உம்ரன் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன், உங்களோட நான் பல வருடங்கள் வாழ்ந்திருக்கிறேனே, அதையா சிந்திக்க மாட்டீங்களா? ஏன்னா நான் பொய் சொல்றேன்னு சொல்றீங்களாப்பா, நான் 40 வருஷமா என்னோட தான் வாழ்ந்தீங்க, நான் பொய் சொல்றேனா? அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் இருந்துச்சு இது வரைக்கும். 40 வருஷமா இப்ப ஒருத்தர் நடிச்சு 41 வருஷம் செய்வானா? அப்படி அவங்க கேட்க சொல்றான், அல்லாஹ் கேட்க சொல்றான். என்ன கேட்க சொல்றான்? நான் உங்களோட எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கிறேன், நான் ஏதாவது செஞ்சிருக்கிறேன்னா அதை கூட விளங்கி என்ன இறை தூதர் ஏத்துக்கிற மாட்டீங்களான்னு அல்லாஹ் கேட்க சொல்றான். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தவுடனே அவங்களுக்கு மறுக்க இருந்தால் பொய் சொல்றாரு, ஏமாத்துறாருன்னு சொல்ல ஏல்ல.
ஏமாத்துறாருன்னு சொன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டான். எப்படிப்பா ஏமாத்துவாரு? 40 வருஷமா பாக்குறோம்ப்பா, அவர் குடுத்துதான் கோடீஸ்வரராருன்னு ஒண்ணுலாம் போயிட்டாரப்பா. அவர் என்ன பணத்துக்காக ஆசைப்படுறாரா? பணம் இருந்து எல்லாத்தையும் இழந்திருக்காரு. அவரு பதவிக்கு ஆசைப்படுறாரு. சாதாரண மக்களோட நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன